Trending Tamil news நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. வரியை உயர்த்தி அமெரிக்கா தவறு செய்துவிட்டது என டிரம்புக்கு சீனா எச்சரிக்கை. டெல்லியில் உள்ள தெலுங்கு மக்கள் பாஜகவுக்கு வாக்களிக்க வேண்டும் என சந்திரபாபு நாயுடு பிரச்சாரம். நடுக்கடலில் மீனவர்கள் பத்து பேரை சிறைப்பிடித்த இலங்கை கடற்படை தொடர்ந்து அத்துமீறல். வருமான வரி விலக்கை ரூபாய் ஏழு லட்சத்திலிருந்து ரூபாய் பன்னெண்டு லட்சமாக உயர்த்தது ஏன் என நிர்மலா சீதாராமன். வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா கூட்டுக்குழு அறிக்கை இன்று தாக்கல். இது குறித்த செய்திகளை இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். வரியை உயர்த்தி அமெரிக்கா தவறு செய்துவிட்டது என டிரம்புக்கு சீனா எச்சரிக்கை. அமெரிக்காவுக்குள் வரும் சட்டவிரோத குடியேறிகள் மற்றும் போதைப் பொருட்களை காரணம் காட்டி கனடா, மெக்சிகோ நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அதிரடியாக உத்தரவிட்டார். இதேபோல் சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு பத்து சதவீத வரி விதி விதித்து உத்தரவிட்டார். நெருக்கடிகள் தணியும் வரை இந்த வரி விதிப்புகள் நெருக்கடிகள் தணியும் வரை இந்த வரி விதிப்புகள் தொடரும் என்று வெள்ளை மாளிகை அறிவித்தது. இதைத் தொடர்ந்து அமெரிக்கா பொருட்களுக்கு கனடாவும் இருபத்தைந்து சதவீதம் வரி விதித்தது. மெக்சிகோ மெக்சிகோவும் விரைவில் பதிலடி கொடுப்போம் என்று தெரிவித்தது. இந்த நிலையில் அமெரிக்காவின் வரி விதிப்புக்கு சீனா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக சீன வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அமெரிக்காவின் வரி விதிப்பு சர்வதேச வர்த்தக விதிமுறைகளை மீறுவதாக உள்ளது. அமெரிக்காவின் இந்த செயல் இரண்டு நாட்களுக்கு இடையேயான ஒத்துழைப்பு மற்றும் போதைப்பொருள் கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளுக்கு இடையூறாக அமையும். அமெரிக்கா தனது தவறுகளை திருத்திக் கொள்ள வேண்டும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் உலக வர்த்தக கூட்டமைப்பில் இது தொடர்பாக வழக்கு தொடர உள்ளதாகவும் சீனா எச்சரித்துள்ளது. டெல்லியில் உள்ள தெலுங்கு மக்கள் பாஜகவுக்கு வாக்களிக்க வேண்டும் என சந்திரபாபு நாயுடு பிரச்சாரம். டெல்லியில் நாளை மறுநாள் சட்டசபை தேர்தல் நடக்கிறது. இதில் ஆளும் ஆம் ஆத்மி, பாஜக, காங்கிரஸ் இடையே மும்முனை போட்டி நிலவுகிறது. எழுபது தொகுதிகளிலும் எழுபது தொகுதிகளிலும் மொத்தம் அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வேட்பாளர்கள் போட்டியிடுகிறார்கள். டெல்லியில் மீண்டும் ஆட்சியை பிடிக்க ஆம் ஆத்மி தீவிர தேர்தல் பணியில் ஈடுபட்டுள்ளது. பாஜக மற்றும் காங்கிரஸ் கட்சிகளும் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றனர். தேர்தல் பிரச்சாரம் இன்று மாலையுடன் ஓய்கிறது. எனவே தலைநகர் முழுவதும் இறுதிக்கட்ட பிரச்சாரம் இறுதிக்கட்ட பிரச்சாரம் வேகம் எடுக்க உள்ளது. இந்த நிலையில் நேற்று இரவு டெல்லியில் உள்ள தெலுங்கு மக்களிடையே ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு பாஜகவிற்கு ஆதரவாக தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார்.
சந்திரபாபு நாயுடுடன் அவரது கட்சியை சேர்ந்த மத்திய சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் ராம்மோகன் நாயுடு, ஊரக வளர்ச்சி அமைச்சர் பெம்மசானி பெம்மசானி சந்திரசேகர், ஆந்திர துணை சபாநாயகர் ரகுராமராஜி ஆகியோர் பாஜகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் மேற்கொண்டனர். தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிய சந்திரபாபு நாயுடு, தற்போதைய டெல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் ஹைதராபாத்தை போல தோற்றமளிக்கிறது. டெல்லியில் இரட்டை டெல்லியில் இரட்டை என்ஜின் அரசாங்கம் இருந்திருந்தால் நியூயார்க், வாஷிங்டனுக்கு இணையாக உலக நகரமாக மாறியிருக்கும். டெல்லியில் சுற்றுச்சூழல் மாசுபாடுடன் அரசியல் மாசுபாடும் அதிகரித்துள்ளது. ஓ எஸ் ஜெகன்மோகன் ரெட்டி விசாகப்பட்டினத்தில் உள்ள ருஷிகொண்டாவில் ஒரு அரண்மனையை கட்டினார். ஆனால் அந்த அரண்மனையை திறப்பதற்குள் முன் திறப்பதற்கு முன்பே மக்கள் தேர்தலில் அவரை வீழ்த்தினர். அதேபோல் அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லியில் சிஷ்மஹாலை கட்டியுள்ளார். டெல்லி மக்கள் ஆம் ஆத்மியின் அரசை அகற்றிவிட்டு வளர்ச்சி மற்றும் நலன் ஆகிய இரண்டையும் உறுதி செய்ய பாஜகவிடம் ஆட்சியை ஒப்படைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் எனவும், ஆம் ஆத்மி அரசு டெல்லியை உலகிலேயே மிகவும் மாசுபட்ட நகராக மாற்றியுள்ளது. முன்பு பீகாரிகள் வேலைக்காக டெல்லியில் குடிபெயர்ந்தனர். தற்பொழுது டெல்லியின் வளர்ச்சி இல்லாததால் வேலைக்காக அவர்கள் தென் மாநிலங்களுக்கு படையெடுக்கின்றனர். பிரதமர் நரேந்திர மோடி கங்கையை சுத்தப்படுத்தினார். ஆகவே டெல்லி மக்கள் பாஜகவுக்கு வாக்களித்தால் யமுனை நதியும் மேம் யமுனை யமுனை நதியையும் மோடி சுத்தப்படுத்துவார் எனவும் தெரிவித்துள்ளார். நடுக்கடலில் மீனவர்கள் பத்து பேரை சிறைப்பிடித்த இலங்கர் சிறைப்பிடித்த இலங்கை கடற்படை தொடர்ந்து அத்துமீறல். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம், பாம்பன், மண்டபம் உள்ளிட்ட பகுதிகளில் பகுதிகளிலிருந்து தினமும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட விசைப்படகு மற்றும் நாட்டுப்படகு மீனவர்கள் கடலுக்கு மீன் பிடிக்க செல்கிறார்கள். அவர்கள் எல்லை தாண்டி வந்ததாக கூறி சிறைப்பிடி சிறைப்பிடிப்பு சம்பவங்கள் சமீப காலமாக அதிகரித்து வருகிறது. கடந்த வாரம் கடலுக்கு சென்ற காரைக்கால் மீனவர்களை இலங்கை படகை இலங்கை கடற்படையினர் தூக்கி இலங்கை கடற்படையினர் துப்பாக்கி சூடு நடத்தியதுடன் பதிமூணு பேரை சிறைப்பிடித்து சென்றனர். இந்த நிலையில் நேற்று காலை மண்டபம் தெற்கு கடற்கரை பகுதியிலிருந்து நூத்தி எழுபத்தி ஒரு விசைப்படகுகளில் ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் மீன்துறை அலுவலக அனுமதி பெற்று கடலுக்கு சென்றனர். அவர்களது பாரம்பரிய மீன்பிடி பகுதியான தனுஷ்கோடி தலைமன்னர் இடையே வலைகளை விரித்திருந்தனர். நள்ளிரவில் அந்த பகுதிக்கு ரோந்து பணிக்கு வந்த இலங்கை கடற்படையினர் பத்துக்கும் மேற்பட்ட படகுகளை சுற்றி வளைத்தனர். ஆனால் சுதாரித்து கொண்டு பெரும்பாலான படகுகளிலிருந்து மீனவர்கள் அவசர அவசரமாக வலைகளை சுருட்டி கொண்டு அங்கிருந்து சென்றுள்ளனர். இதில் கடைசியாக தங்கச்சிமடம் சூரையப்பர் பட்டினத்தை சேர்ந்த சத்யா சதீஷ் என்பவருக்கு சொந்தமான விசைப்படகை இலங்கை கடற்படையினர் பறிமுதல் செய்தனர். மேலும் எல்லை தாண்டி வந்து இலங்கை கடை மேலும் எல்லை தாண்டி வந்து இலங்கை கடல் பகுதியில் மீன் பிடித்ததாக கூறி அந்த படகில் இருந்த தங்கச்சி மடத்தை சேர்ந்த பத்து பேரையும் சிறைப்பிடித்து இலங்கையில் உள்ள தாழ்வுபடு துறைமுகத்துக்கு கொண்டு சென்று விசாரணை நடத்தி வருகிறார்கள். முன்னதாக மீனவர்கள் பிடித்து வைத்திருந்த வலையில் உயர்ந்த நண்டு, இறால் உள்ளிட்ட பல லட்சம் மதிப்பிலான மீன்களையும் அவர்களுக்கு சொந்தமான ஜிபிஎஸ் கருவி மற்றும் மீன்பிடி உபகரணங்களையும் கைப்பற்றினர். கடந்த மாதம் கடந்த மாதம் ஒரே நாளில் ராமேஸ்வரம் மீனவர்கள் முப்பத்தி நாலு பேரை இலங்கை கடற்படையினர் கைது செய்ததை கண்டித்து வேலை நிறுத்தம், ஆர்ப்பாட்டம் உள்ளிட்ட போராட்டங்கள் நடத்தப்பட்டு வரும் நிலையில் மீண்டும் மண்டபத்தை சேர்ந்த பத்து மீனவர்கள் சிறைப்பிடிக்கப்பட்ட சம்பவம் மீனவர்கள் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. வருமான வரி விலக்கை ஏழு லட்சத்திலிருந்து பன்னெண்டு லட்சமாக உயர்த்தியது நிர்மலா சீதாராமன் பதில். கடந்த பிப்ரவரி ஒன்னாம் தேதி மத்திய நிதி மந்திரி நிர்மலா சீதாராமன் பார்லிமெண்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். அதில் முக்கிய அம்சமாக இதுவரை ஏழு லட்சம் வரை இருந்த வருமான வரி வருமான வரி விலக்கை பன்னெண்டு லட்சமாக உயர்த்தி அறிவிப்பை வெளியிட்டார். இது மத்திய தர வர்க்கத்தினரிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இந்த நிலையில் நேற்று புதுடெல்லியில் நிதி மந்திரி நிர்மலா சீதாராமன் நிபுணர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது வரி விலக்கு தொடர்பாக நிபுணர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு அவர் அளித்த பதிலாவது, ஏன் ரூபாய் ஏழு லட்சம் வரை இருந்த வருமான வரி விலக்கை ரூபாய் பனிரெண்டு லட்சமாக உயர்த்தியிருக்கிறீர்கள் என எல்லோரும் கேட்கிறார்கள். மாதம் ஒரு லட்சம் சம்பளம் வாங்குவோரும் பயனடையவே இந்த வருமான வரி விலக்கை உயர்த்தியுள்ளோம். இதை நாங்கள் இரண்டு வழிகளில் சாதித்துள்ளோம். முதலில் வரி விதிப்பில் உள்ள வரி விதிப்பில் உள்ள அடுக்குகளை குறைத்து நாட்டின் சமசீரான வா நாட்டின் சமசீரான வருவாய்க்கு வழிவகுத்துள்ளோம். இரண்டாவதாக வரி விதிப்பில் உள்ள அடுக்குகளை விரிவுபடுத்தி நடுத்தர வர்க்கத்தினருக்கு வரிச்சுமையை குறைத்து எல்லோரையும் உள்ளடக்கிய நாட்டின் நிலையான வளர்ச்சிக்கு வித்திட்டுள்ளோம். நேர்மையாக வரி செலுத்துவோரின் பெரும்பான்மையினராக உள்ள நடுத்தர வருவாய் நடுத்தர வருவாய் பிரிவினருக்கு ஏதாவது ஏதாவது சலுகை அளிக்க வேண்டும் என விரும்பினோம். இது தொடர்பாக பிரதமர் நரேந்திர மோடியுடன் பேசினேன். உடனே அவர் ஒப்புக்கொண்டார். வரிச்சலுகை அளிக்கலாம் என்ற தன் ஆலோசனையை வழங்கினார். அது எந்தளவு இருக்க வேண்டும் என்பதை ஆராய்ந்து தெரிவிக்கும்படி என்னை பணித்தார். அதன்படி நீண்ட விவாதங்கள் நடத்தப்பட்டு பல ஆலோசனைகள் செய்யப்பட்டு ரூபாய் பன்னெண்டு லட்சம் ரூபாய் பனிரெண்டு லட்சம் வரை ஆண்டு வருமானத்துக்கு வரி செலுத்த தேவையில்லை என்ற யோசனையை பிரதமரிடம் தெரிவித்தேன். உடனே அவர் அதற்கு ஒப்பு அளித்தார். நேர்மையாக வரி செ நேர்மையாக வரி செலுத்துவோருக்கு மரியாதை செய்யும் வகையில் அவர்களுக்கான சுமையை குறைக்கும் வகையிலும் இந்த வரி சலுகை அளிக்கப்பட்டுள்ளது. இதற்கு முழு காரணம் பிரதமர் நரேந்திர மோடியின் ஆலோசனைகள்தான். இதை கடந்த காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் அமலில் இருந்த வரி அமலில் இருந்த வரி விதிப்புடன் ஒப்பிட்டு பார்த்தால் புரிந்து கொள்ளலாம். ஆண்டுக்கு எட்டு லட்சம் சம்பாதிக்கும் ஒருவரின் பட்ஜ் ஒருவரின் பாக்கெட்டில் ஒரு லட்சம் அதிகமாக உள்ளது. அதன் மீதான வரி அப்போது ஒரு லட்சம், ஆனால் இப்பொழுது பூஜ்ஜியம் ஆகி இருக்கிறது. மேலும் ஆண்டுக்கு ரூபாய் பனிரெண்டு லட்சம் சம்பாதிக்கும் ஒருவர் இரண்டாயிரத்தி பதினாலு வரை ரூபாய் இரண்டு லட்சம் வரி செலுத்த வேண்டும். இப்போது அது பூஜ்ஜியமாகி உள்ளது. இதனால் அவரின் பாக்கெட்டில் இரண்டு லட்சம் சேமிக்கப்பட்டுள்ளது. இந்த வரி விலக்கானது அனைவருக்குமான கட்டணத்தை குறைக்கிறது. அதாவது ரூபாய் இருபத்தி நாலு லட்சம் வரை சம்பாதிக்கும் ஒருவர் இரண்டாயிரத்தி பதினாலில் ஐந்து புள்ளி ஆறு லட்சம் வரி செலுத்தினார். இப்போது அது மூன்று லட்சமாக குறைகிறது. இதனால் அவர் இரண்டு புள்ளி ஆறு லட்சம் சேமிக்கப்பட சேமிக்கப்பட்டவராக மாறியுள்ளார். ஆகையால் ரூபாய் பன்னிரண்டு லட்சம் வரை சம்பாதிப்பவர்கள் மட்டும் பயனடையவில்லை, வரி விலக்கின் காரணமாக அதிகமாக சம்பாதிப்பவர்கள் கூட பயனடைவார்கள் எனவும் அவர் கூறியுள்ளார். வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா கூட்டுக்குழு அறிக்கை இன்று தாக்கல். பாராளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் அமர்வுகள் இன்று தொடங்கியிருக்கின்றன. இன்று வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை பாராளுமன்ற கூட்டுக்குழு அறிக்கையாக தாக்கல் செய்ய உள்ளது. இந்த மசோதாவுக்கு எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் இது தொடர்பான விவாதங்கள் அனல் பறக்கும் வகையில் இருக்கும். கடந்த மாதம் முப்பத்தி ஒன்பதாம் தேதி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உரையுடன் பாராளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்கியது. பரபரப்பான அரசியல் சூழலில் பெரும் எதிர்பார்ப்பு பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் தொடங்கிய பட்ஜெட் கூட்டத்தொடரில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இரு அவைகளிலும் உரையாடினார். இதைத் தொடர்ந்து பிப்ரவரி ஒன்னாம் தேதி இருபத் பிப்ரவரி ஒன்னாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் நிதியாண்டுக்கான பட்ஜெட்டை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்தார். பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் இன்று பாராளுமன்ற கூட்டத்தொடர் அமர்வுகள் துவங்கியிருக்கிறது. அந்த வகையில் இன்று பாராளுமன்றத்தில் வக் வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவின் பாராளுமன்ற கூட்டுக்குழு அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. வக்பு வாரிய திருத்த மசோதாவில் பதினாலு திருத்தங்கள் செய்யப்பட்ட நிலையில் கூட்டுக்குழு அறிக்கையை ஜெகதாம்பிகா பால் கடந்த வியாழக்கிழமை சபாநாயகர் ஓம் பிர்லாவிடம் சமர்ப்பித்தார். இந்த கூட்டுக்குழு அறிக்கை இன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. வக்பு வாரிய சட்ட திருத்தங்கள் சிறுபான்மையினருக்கு எதிராக உள்ளதாக எதிர்க்கட்சிகள் இருந்த தரு எதிர்க்கட்சிகள் இந்த திருத்த மசோதாவிற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இந்த சூழலில் இன்று வக்பு வாரிய இந்த சூழலில் இன்று வக்பு வாரிய திருத்த மசோதா தொடர்பான பாராளுமன்ற கூட்டுக்குழு அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. பாராளுமன்றத்தில் பல்வேறு பிரச்சினைகள் எழுப்ப எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டுள்ளதால் ஜனாதிபதி உரைக்கு பதிலளிக்கும் தீர்மானம் ஜனாதிபதி உரைக்கு பதிலளிக்கும் தீர்மானம் மீதான விவாதத்தில் அனல் பறக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது போன்ற செய்திகளை தினமும் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம ட்ரெண்டிங் தமிழ் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.